இன்றைய காலை பிரார்த்தனை. ஜெபமாலை மாதாவின் அருளும் கிருபையும் பெறுவதற்கான ஜெபம். பரிசுத்த ஜெபமாலை மாதாவே, இந்த புனித காலையில் உங்களை நோக்கி வருகிறோம். எங்கள் நாளையும் எண்ணங்களையும் இதயங்களையும் உங்களிடம் ஒப்படைக்கிறோம். அன்னையே மரியே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவரே, இந்த புதிய காலை பொழுதில் உங்களை நாடி வருகிறேன். என் இதயத்தையும் எண்ணங்களையும் இந்த நாளின் ஒவ்வொரு நொடியையும் உங்கள் திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். அன்பு தாயே மரியே, இன்றைய நாளில் உங்கள் தாய்மையின் போர்வையின் கீழ் பாதுகாப்பு தேடி உங்களிடம் வருகிறேன். அருள் நிறைந்தவரே, அன்பும் இரக்கமும் கொண்ட இதயம் படைத்தவரே, என்னை அன்புடன் ஏற்று அனைத்து தீமைகளிலும் இருந்து காத்தருளுங்கள். ஜெபமாலை அன்னையே, சமாதானத்தின் தாயே, என் கவலைகள், பயங்கள், குழப்பங்கள் அனைத்தையும் உங்கள் கரங்களில் ஒப்படைக்கிறேன். உங்கள் பரிந்துரையால் ஆண்டவர் எனக்கு உள் அமைதியையும் நம்பிக்கையையும் அருள வேண்டும். கிறிஸ்துவின் தாயே, இந்த காலையில் நான் உங்களிடம் வேண்டுகிறேன். இந்த நாளை ஞானத்துடனும் பொறுமையுடனும் வாழ உதவுங்கள். இறைவனின் திருவுளத்திற்கு செவிமடுக்கவும், ஒவ்வொரு சூழ்நிலையையும் அன்புடனும் மென்மையுடனும் ஏற்றுக்கொள்ளவும் கற்றுத்தாருங்கள். மரியே, பரிபூரண அன்பின் முன்மாதிரியே, இன்று எனக்கு அருள் தாருங்கள். உங்கள் கருணை நிறைந்த பார்வையால் ஒவ்வொருவரையும் காண, தீர்ப்பின்றி அன்பு செய்ய, இரக்கத்துடன் செவிமடுக்க, மனம் திறந்து மன்னிக்க உதவுங்கள். ஜெபமாலை அன்னையே, எப்போதும் இறைவனின் திருவுளத்தில் நம்பிக்கை கொண்டவரே, அதே நம்பிக்கையையும் சரணாகதியையும் எனக்கும் தாருங்கள். இந்த நாளின் ஒவ்வொரு நிகழ்வையும் பணிவான நம்பிக்கையுள்ள இதயத்துடன் ஏற்றுக்கொள்ள உதவுங்கள். ஜெபமாலை அன்னையே, எங்களுக்காக இடைவிடாது பரிந்துரைப்பவரே, இன்று எனக்கு அன்பானவர்களின் தேவைகளையும் துன்பங்களையும் உங்களிடம் ஒப்படைக்கிறேன். நோயுற்றோர், தனிமையில் இருப்போர், வாழ்வின் அர்த்தத்தை தேடுவோர், நம்பிக்கையிழந்தோர் அனைவரையும் நினைத்து கொள்ளுங்கள். நம்பிக்கை, எதிர்நோக்கு மற்றும் அன்பின் செயல். அழகிய அன்பின் தாயே, இந்த நாளில் உங்கள் திருமகனிடமும் நித்திய வாழ்வின் வாக்குறுதியிலும் என் நம்பிக்கையை புதுப்பிக்கிறேன். நான் நம்புகிறேன், நம்பிக்கை கொள்கிறேன், அன்பு செலுத்துகிறேன். ஏனெனில் நீங்கள் எப்போதும் என்னுடன் இருக்கிறீர்கள் என அறிவேன்.
ஜெபமாலை அன்னையே, உங்கள் பிரசன்னத்திற்கும் விசுவாசத்திற்கும் அளவற்ற அன்பிற்கும் நன்றி கூறுகிறேன். ஒவ்வொரு நாளும் என்னுடன் இருந்து உங்கள் திருமகனிடம் பரிந்துரைப்பதற்கு நன்றி. என் இதயம் உங்களை போற்றட்டும். என் வாழ்வில் நீங்கள் பொழியும் அருள்களுக்காக உங்களை ஆசீர்வதிக்கட்டும். என்னை உங்களருகில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அமலமான இதயத்துடன் இணைந்து மேலும் மேலும் வாழ கற்றுத்தாருங்கள். ஆமென். இப்பொழுது நாம் ஒவ்வொருவரின் பிரார்த்தனை நோக்கங்களுக்காக ஜெபிப்போம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக. உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களைச் சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக்கொள்ளும். ஆமென். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியிலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். நரக நெருப்பிலிருந்து எங்களை மீட்டருளும். எல்லாரையும் விண்ணுலக பாதையில் நடத்தியருளும். உமது இரக்கம் யார் யாருக்கு அதிக தேவையோ அவர்களை மோட்சம் கொண்டு சேர்த்தருளும். ஆமென். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உமது அடைக்கலமாக ஓடிவந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறைஞ்சி மன்றாடி கேட்ட ஒருவராகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேள்விப்பட்டதில்லை என்று நினைத்தருளும். கன்னியருடைய இராக்கினியான கன்னிகையே, தயையுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உமது திருப்பாதத்தை அண்டி வந்திருக்கிறோம். பெருமூச்செறிந்து அழுது பாவிகளாயிருக்கிற நாங்கள் உமது தயாபரத்தில் காத்து நிற்கின்றோம்.
அவதரித்த வார்த்தையின் தாயே, எங்கள் மன்றாட்டை புறக்கணியாமல் தயவாய் கேட்டு தந்தருளும் தாயே. ஆமென். ஜென்மப்பாவமில்லாமல் உட்பவித்த அர்ச்சிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலமாக ஓடிவந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக உமது திருக்குமாரனை வேண்டிக்கொள்ளும். ஆமென். என் தேவனே, உம்மை விசுவசிக்கிறேன், உம்மை ஆராதிக்கிறேன், உம்மை நம்புகிறேன், உம்மை நேசிக்கிறேன். உம்மை விசுவசியாதவர்களுக்காகவும் உம்மை ஆராதிக்காதவர்களுக்காகவும் உம்மை நம்பாதவர்களுக்காகவும் உம்மை நேசிக்காதவர்களுக்காகவும் உமது மன்னிப்பை கேட்கிறேன். ஓ மகா பரிசுத்த திரித்துவமே, பிதாவே, சுதனே, இஸ்பிரீத்து சாந்துவே, உம்மை மிகவும் ஆராதிக்கிறேன். உலகெங்குமுள்ள நற்கருணை பேழைகளிலிருக்கும் சேசு கிறிஸ்துவின் விலை மதிக்கப்படாத திருச்சரீரத்தையும் இரத்தத்தையும் ஆத்துமத்தையும் தெய்வீகத்தையும் அவருக்குச் செய்யப்படும் நிந்தை, துரோகம், அலட்சியத்துக்கு பரிகாரமாக உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். சேசுவின் திருஇருதயத்தினுடையவும் மரியாயின் மாசற்ற இருதயத்தினுடையவும் அளவற்ற பேறுபலன்களை பார்த்து நிற்பாக்கிய பாவிகளை மனந்திருப்பும்படி மன்றாடுகிறேன். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.